வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு விசுவாவசு மகர ராசி பலன்கள் பற்றி. மகர ராசி என்பது சனி கிரகத்தால் ஆளப்படும் ராசியாகும். இந்த ராசியினர் கடினமான உழைப்பு, பொறுமை மற்றும் நேர்மை ஆகிய குணங்களால் அறியப்படுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மகர ராசியினருக்கு ராகு இரண்டாம் வீட்டிலும், கேது எட்டாம் வீட்டிலும், குரு ஆறாம் வீட்டிலும், சனி மூன்றாம் வீட்டிலும் நிலை பெறுகின்றன. இந்த கிரக நிலைகள் உங்கள் வாழ்வியல் பல அம்சங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும். இப்போது இந்த ஆண்டின் பலன்களை விரிவாக பார்க்கலாம். மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் குடும்ப வாழ்வு மிகவும் நல்ல முறையில் அமையும். ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தினரிடையே அன்பும் புரிந்துணர்வும் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை நிகழலாம். குடும்பத்தினருடன் சேர்ந்து கொண்டாடும் நிகழ்வுகள் அதிகரிக்கும். குறிப்பாக திருமணமானவர்களுக்கு துணையுடனான உறவு மேலும் பலப்படும். வணிகத்துறையில் மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சில சவால்களை கொண்டு வரும். குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் போட்டிகள் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பும் திட்டமிடலும் இந்த சவால்களை சமாளிக்க உதவும். புதிய வணிக கூட்டுழைப்புகள் ஏற்படலாம். சிறு முதலீடுகள் லாபத்தை தரும். வேலைத்துறையில் மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆனால் சனி மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். நிதி அம்சத்தில் மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கலவையான பலன்களை கொண்டு வரும். ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வருவாய் ஆதாரங்கள் அதிகரிக்கும். ஆனால் கேது எட்டாம் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். சிறு முதலீடுகள் லாபத்தை தரும். நிதி திட்டமிடல் முக்கியம். ஆரோக்கியத்தில் மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கவனம் தேவை. குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் சிறு ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படலாம். குறிப்பாக மன அழுத்தம் மற்றும் உடல் சோர்வு தவிர்க்க வேண்டும். வழக்கமான உடல் பயிற்சி மற்றும் சத்தான உணவு முக்கியம். குழந்தைகள் தொடர்பாக மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நல்ல செய்திகள் உள்ளன. குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமைகள் முன்னேற்றமடையும். குழந்தைகளுடனான உறவு மேலும் பலப்படும். பயண அம்சத்தில் மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பான வாய்ப்புகள் உள்ளன. சனி மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பல பயணங்கள் ஏற்படும். இந்த பயணங்கள் வேலை தொடர்பானவையாகவோ அல்லது மகிழ்ச்சி நிமித்தமானவையாகவோ இருக்கலாம். புதிய இடங்களை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசியினருக்கு கலவையான பலன்களை கொண்டு வரும். குடும்பம், வேலை மற்றும் நிதித்துறைகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆனால் ஆரோக்கியம் மற்றும் வணிகத்தில் கவனம் தேவை. உங்கள் கடின உழைப்பும் நேர்மையும் இந்த ஆண்டை வெற்றிகரமாக மாற்றும்.